Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. வெளியே வந்து போக முடியல, வெயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட செம்ம வெயிலாக இருக்குது. இப்போ தான் வந்து ஜஸ்ட் வந்து பேங்க்கு ஒர்க் ஒன்று இருந்தது. அண்ட் வெளியே வந்து சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருந்ததுனால ஒரேடியாக ஒர்க்கெல்லாம் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த வெயிலுக்கு சும்மா சும்மா வந்து வெளியே போக முடியாதுன்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவை கூப்பிட்டு ஹஸ்பண்டும் நானும் வெளில போயிட்டோம். அண்ட் பேங்க் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரவே முடியல. அந்த அளவுக்கு வெயில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வச்சுட்டு ஏன்டா போகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. வெயிலோட எப்படி சொல்கிறது தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நானும் என்னோடய ஹஸ்பண்டு குட்டி பாப்பா நாங்கள்லாம் வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்குது. நம்மளாலே வந்து பார்த்திங்கன்னா வெயிலை வந்து தாங்க முடியல. ஸோ குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் வந்து வெயிலை இந்த வருஷம் எப்படி தாங்க போகிறாங்கன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் வந்து 24 ஹவர்ஸும் வந்து ஏசி ஓடிக்கிட்டே இருக்க ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ஸோ வீட்டுக்கும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் கடைக்கு ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்தேன். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நின்று ஏதாவது குக் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ட் ரொம்ப கடுப்பாக இருக்குது. கிச்சனுக்குள்ளேயே நிற்க முடியல எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் கிச்சன் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறதுனால இந்த வெயிலில் நின்று குக் பண்ணவே முடியல. நின்னா வேர்வை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது, அந்த மாதிரி இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் வந்து ரைஸ் மட்டும் வச்சுட்டேன். அம்மா வீட்டில் வந்து குழம்பு வந்து முள்ளங்கி சாம்பார் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் காலையிலே வந்து நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வந்து ஜஸ்ட் போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இனி எதாக இருந்தாலும் ஈவினிங்க்கு மேலே பார்த்துக்கலாம், இப்போ எந்த பிளானும் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து கிளம்பி வந்துட்டேன். அண்ட் பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்றைக்கி எழுத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூடயே வந்து வந்துட்டாங்க. அவங்களாலும் வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தலைக்குழியெல்லாம் போட்டுட்டு என் கூடயே வந்து வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த டேவை வந்து நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம், இந்த டே எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். பிகினிங் டு எண்டு வரைக்கும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெய் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சாப்பாடுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதனால் நெய் சேர்த்து தாளிச்சாச்சு. அதுக்கு காம்பினேஷனாக என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது கத்திரிக்காய் இருந்தது, பார்க்கவே ரொம்ப லட்டு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக இருந்தது. குட்டி பாப்பாவும் வந்து தம்பியும் வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு பாத்திரத்தை வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனை கொஞ்ச நேரம் வந்து தூக்கி வச்சு கொஞ்சிட்டு கொண்டு போய் வந்து விட்டாச்சு. அடுத்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னும் போது கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:45 அந்த மாதிரி இருந்தது. கத்திரிக்காய் கூட உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செஞ்சு முடிச்சிட்டேன். என் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து வந்துட்டார். குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பாவை வந்து சுத்தமாக வந்து சாப்பிடவே விடலை.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா வந்து வடை பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து அமர்க்களமாக வந்திருந்தது. ஸோ நாங்கள் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வடை பாயாசம் தான் வந்து இன்றைக்கி என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னே சொல்லலாம். ஏன்னா நான் சாப்பாடே சாப்பிடல, வந்து இது மட்டும்தான் எனக்கு பார்த்தோன்னே டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால சாப்பிட்டுட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து பேங்க்கில் ஒரு வேலை இருக்குது அண்ட் வெளில வந்து சின்ன சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அண்ட் கீழே இறங்கின உடனே வந்து எங்கள் தம்பி பையன் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே வந்து அட்டாச்சாக வந்தானா, அதனால அவனுக்கு வந்து ஜஸ்ட் வச்சு மசாஜ் மாதிரி தட்டி கொடுத்துட்டு இருந்தார். அதை வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம், டைம் வந்து 10:30க்கு மேலே ஆகிடுச்சுன்னா அப்புறம் 10:30 ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ண வேணாம், அப்புறம் வெயிலில் மாட்டிக்கிட்டோன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அவங்க அப்பா வண்டியை எடுத்துட்டாருனாவே போதும், குஷி குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏறி போய் முன்னாடி உக்காரலன்னா அவ்வளோதான், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் வந்து ஒர்க்கெல்லாம் வந்து ஃபைனலாக முடிச்சுட்டு வெயிலோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்ததுனால சமாளிக்கவே முடியல. ஸோ வர வழியில் வந்து கரும்பு ஜூஸ் வந்து நானும் ஹஸ்பண்ட் குட்டி பாப்பாலாம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் வந்து சரி அவங்கள தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி அவங்களுக்கும் கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்து முடிச்சிட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ஒரு வழியாக தூங்க வச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது வத்தல் வந்து அம்மா வந்து நாங்கள்லாம் வந்து சேர்ந்து போட்டிருந்தோம். ஒரு 2 டைம்ஸ் வந்து வத்தல் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு வந்திருந்தது. இதை வந்து நாங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து அப்பளம் தேவையில்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா வத்தல் இந்த மாதிரி எதுவுமே நமக்கு தேவைப்படாது அப்படின்றதுனால ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணால் அது நமக்கு இன்னும் வந்து டேஸ்டியாக இருக்கும், நமக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி செஞ்சு அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது வந்து நியர்லி எங்களுக்கு ஒரு 4 to 5 months அந்த மாதிரி வரும். நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வத்தல் செய்ய மாட்டோம்ல, எப்போ நமக்கு தேவையோ அப்போ தான் வந்து ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு கூட தான் இது பண்ண போகிறோம். ஸோ அடுத்து வந்து வாட்டர் மெலான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலானும் சாப்பிட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி ஹஸ்பண்டுக்கு வந்து ரைஸ் வந்து சூடாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ரைஸ் சூடாக வச்சுட்டு அண்ட் பால் வந்து சூடு பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து திரியாது அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணியாச்சு. அண்ட் பாப்பா வந்து நான் ஈவினிங் இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் கரெக்டாக கடையை விட்டு வரும்போது அவங்க பாப்பா வந்து அவங்க அப்பா கூட வந்து தூங்கிட்டு இருந்தா நல்லா. அண்ட் பெரிய பாப்பா வந்து அவங்க அப்பாவோட சேர்ந்து கேம் பார்த்துட்டு இருந்தாங்க.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் நான் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு கால் வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டு வந்து சொடக்கு வந்து எடுத்து விட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருந்தது. எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் எனக்கு எடுக்கிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருந்தார்.
ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வெளில வந்து பயங்கர காணலாக இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லாம் எப்படியா இருந்தாலும் வெளில தானே விளையாடணும் அப்படின்றதுனால வந்து மெத்தை ஃபுல்லாக தண்ணி அடிச்சிடலாம், இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியாக தண்ணி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மெத்தை ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து பக்கெட்டில் பிடிச்சி பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் குட்டி பாப்பா வந்து அந்த தண்ணியிலே பாருங்கள் அப்படியே பேக் டு பேக் அப்படியே போயிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்கள வந்து குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு தலையெல்லாம் துவட்டி விட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம்லாம் இருந்தது. ஸோ அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வேல்யூபிளான டைம் வந்து நம்ம ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் வந்து விளக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து நைட்டு என்ன டின்னர்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இல்லை, இது அப்புறம் பார்த்துக்கலாம் கண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நான் வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம யோசிக்கலாம், நம்மலாம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் நான்.
குஷி பாப்பாவுக்கு ஃபைனலாக வந்து தலையில் எண்ணெய் வச்சு தலை சீவலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து நைட்டு வந்து எண்ணெய் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரா. சரி அட்லீஸ்ட் தலையாவது சீவி விட்டுடலாம், இல்லைன்னா வந்து பார்க்குறதுக்கு பாப்பாவுக்கு கலைஞ்சிட்ருக்கிறதுனால அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக கசகசன்னு இருக்கும் இல்லையா அப்படின்றதுனால கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக பாப்பாவுக்கு வந்து தலை வந்து சீவிட்டுருந்தேன். இப்போலாம் என்னான்னு தெரியல, அவங்க தலையெல்லாம் வந்து சீவவே விடுறதில்ல. தலையில் கையை வச்சாவே ரொம்ப அழுவாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து அவங்களுக்கு தலைமுடி வந்து பின்னி விட்டாச்சு. அண்ட் வந்து அப்படியே சும்மா வெளில காற்றோட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தேன். காற்றும் வந்து நல்லா சில்லுன்னு இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருந்த மாதிரி இருக்குது. ஏன்னா காற்றோட்டமாக இருந்து கொஞ்சம் சில்லுன்னு இருந்ததுன்னா நமக்கு ஃபீல் கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் துணியை வந்து பார்த்தேன் மடிக்கலாமா மடிக்கலாமான்ற மாதிரி, ஆனால் டபுள் மைண்டடாகவே இருந்ததுனால சரி பிளானையும் வந்து கேன்சல் பண்ணியாச்சு. அண்ட் குட்டி பாப்பா வந்து என்னை வெளில வச்சுட்டு அவங்க உள்ளே வந்து டாப்பாக போட்டுட்டு லாக் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. நான் உள்ளே வந்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மாமாவுக்கு வந்து கன்னத்தை வந்து பிடிச்சி கிள்ளி கிள்ளி வந்து முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ அட்டாச்ட் அவங்க மாமா கூட.
ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காற்றோட்டமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து டின்னர் பற்றி யோசிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜடையெல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. எப்படி தான் போட்டு விட்டாலும் அவங்க வந்து கலைச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹேர் வந்து அங்கங்கே குட்டியாக இருக்கிறதுனால இழுத்து நம்மளால் வந்து போட முடிய மாட்டேங்குது அங்கங்கே. அதனால வந்து குட்டி குட்டியாக இருக்க ஹேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக போட்டாலும் அது வந்து கலைஞ்ச மாதிரியே ஆகிடுது இவங்களுக்கு. ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து ஊட்டி முடிச்சாச்சு. ஒரு ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தான் வந்து டின்னர் பற்றி ஒரு பிளானிங்கே இல்லாமல் இருக்குது. சீரியஸாக வந்து காலையில் என்ன சமைக்கிறது, மதியானம் என்ன சமைக்கிறது, நைட் என்ன சமைக்கிறது, சமையல் சமையல் சமையல்ன்ற மாதிரி தான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நைட் வந்து ஓகே ஃபைனலாக தோசையே ஊற்றிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கோம்.
அதே மாதிரி துணி உட்காந்து மடிக்கலான்னு நினச்சேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து துணி மடிக்கிற பிளான் இல்லை, என்ன துணி மடிக்க மூடும் இல்லை. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இறங்கி போயிட்டாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா கிட்டே போகணும், இப்போ வந்து விளையாடணும் அவங்களுக்கு. நம்ம வந்து ஒரே இடத்துல சில டைமில் வந்து நமக்கு கால் வலின்னு சொல்கிறதுனால வந்து ஒரே இடத்துல வந்து நம்ம உட்காந்துருக்கோமா, குழந்தைங்க பின்னாடி வந்து நம்மளால் வந்து ஓட முடிய மாட்டேங்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாம் எதுவும் எல்லாமே வந்து ஹாப்பி தான். அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க கூட ஜாலியாக விளையாடுறது எல்லாமே வந்து என்டர்டைனிங்காக இருக்கும். பட் வந்து அவங்க எங்கேயாவது அப்படி இப்படி சுற்றிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயாவது போய் சுற்றுறாங்க, ஏதாவது பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் நமக்கு பயமாக இருக்கும் இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணுக்கு முன்னாடியே இருந்தால் நமக்கு அந்த பயம் தெரியாது. கண்ணுக்கு பின்னாடி அவங்க போய் ஏதாவது செஞ்சிருவாங்களான்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி போகிறது அதுதான் கொஞ்சம் இந்த கால் வலியால் கொஞ்சம் சஃபர் ஆகுறேன்.
ஸோ அடுத்து வந்து பனானா வந்து இருந்ததுன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து பனானாவை காட்டி கை காட்டி கை காட்டி பனானா பனானா கை காட்டினாங்களா, சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பனானா வந்து உரிச்சு கொடுத்துட்டேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க மாமா வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி மாமா அவன் வந்து உட்காந்து வாட்டர் மெலன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். தான் கேட்டேன், ஏன்டா நைட் டைமில் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி. இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்றேன், கொஞ்சம் கூலிங்காக இருக்குது, கூலிங்காக சாப்பிட்ணும் போல் இருக்குது, அதனால் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய மனுஷன் மாதிரி வந்து பதில் சொல்லிகிட்டு இருந்தான் அவன்.
ஸோ எங்களோட டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து போகுது. வெளில கம்பேர் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும்போது அப்படியே புழுக்கமாக இருக்க மாதிரியே இருக்குது. வெளில காத்தோட்டமாக இருக்குது, பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புழுக்கமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுற டைம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து 9 o'clock ஆக போகுது. ஸோ நம்ம வந்து 9க்குள்ளே நம்ம சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஜாலியாக இருக்கும். உட்காந்துட்டு கதை பேசிகிட்டு இருப்போம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேய் கதையெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் ஜாலியாக உட்காந்து கேட்டுட்ருப்போமா. அதெல்லாம் ஒரு என்டர்டைனிங்காக தூங்கும்போது கூட வந்து சொல்லுவார். அதெல்லாம் ஒரு ஜாலியான மூமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து குழந்தைங்களோட இப்போ நான், எங்கள் பெரிய பொண்ணு, எங்கள் ஹஸ்பண்டு, அதுவும் இல்லாமல் எங்கள் தம்பி பையன் மேக்ஸும் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவன் விடுறதே கிடையாது. ஏன்னா ஸ்டோரிஸ்லாம் நிறையா வந்து சொல்லுவாங்க, ஹாரர் ஸ்டோரிஸ் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறதுனால அவர் வந்து விடவே மாட்டான். மேக்ஸிமம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாவே அவன் வந்து என்னோடய ஹஸ்பண்டே கூடயே தான் முக்கால்வாசி அவன் இருக்கிறதெல்லாம் 99%ன்னே சொல்லலாம். அவரோட தான் வந்து மேக்ஸிமம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான், எங்களோடய தான் இருப்பான் ஜாலியாக. வந்து பார்த்திங்கன்னா அதுக்காகவே வந்து சீக்கிரமாக வந்து டைமுக்கு நாங்கள் எங்களோட டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ நைட்டுக்கு இப்போ தோசை வந்து ஊற்றுறதுக்கு கிளம்பியாச்சு.
ஆனால் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி இருக்குது, அதை வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிட்டு டக் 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 டக்குன்னு எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு செட்டில் ஆக போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்களோட vlog-ஐயும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.